ஒரு நாள் நான் ஆபீஸுக்கு போக பஸ் ஏற காத்திருந்தேன். அங்கு ஒருவரிடம் செருப்பை தைக்கக் கொடுத்தேன். அவன் தைத்துக் கொண்டிருந்தார். அவன் வயிறு ஒட்டியிருந்தது. ஏனப்பா, காலையில் நீ ஒன்றும் சாப்பிடவில்லையா என வினவினேன். இல்லை என்றார். மேலும், நேற்றிரவு கூட சாப்பாடு கிடையாது சாமி என்றார். இந்த சொல் என்னை கிறுகிறுக்க வைத்துவிட்டது. ஏன் என்றேன். நேற்று வருவாய் இல்லை சாமி என்றார். இந்த பரிதாபமான வார்த்தை என் உள்ளத்தை தொட்டுவிட்டது. அவனுக்கு கொடுக்க வேண்டியது அரை அணா. ஒரு அணா வாகக் கொடுத்துவிட்டு அன்று ஆபீஸுக்கு போய்விட்டேன். நேற்று இரவு கூட சாப்பாடு கிடையாது சாமி என்னும் சொற்கள் என் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. பட்டினியின் கொடுமையை நான் உணர்ந்திருக்கிறேன். இதுபோல எத்தனையோ ஏழைகள் உணவு இன்றி பட்டினி கிடக்கிறார்கள். எனக்கு ஒரு முடிவு தோன்றியது. எத்தனையோ ஏழைகள் ஒருவேளை உணவு கொண்டும் சில சமயம் அது கூட இன்றியும் பட்டினி கிடக்கும் போது நான் மட்டும் 2 வேளை ஏன் சாப்பிட வேண்டும்? ஒருவேளை மாத்திரம் சாப்பிட்டு வந்தால் போதாதா என்று வினவி அதையே முடிவாகக் கொண்டேன்.
வாழ்க வளமுடன்.